லாஸ்ட் வீக் எங்கள் மாமியார் ஸ்டைலில் சிக்கன் கிரேவி பண்ண அப்படி சொல்லி வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதை பார்த்துட்டு ரெண்டு மூணு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ரெசிபி ஷேர் பண்ணுங்க அப்படி சொல்லிட்டு. Already seven or eight months முன்னாடி நான் அந்த ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ புதுசாக நிறைய சப்ஸ்கிரைபர் வந்ததுனால கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த வாரமும் நான் அப்படியே செஞ்சுட்டேன். சரி, எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் எண்ணெய் ஊற்றிட்டு டேரெக்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போனதுக்கப்புறம் சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் வந்து மூணு நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி வெள்ளை கலரில் வரும். அப்போ கொஞ்சமாக சிக்கன் மசாலா, உப்பு, கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. புளிப்புக்காக கொஞ்சம் தயிர் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்லேயே வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக சிக்கன் கிரேவி ரெடி ஆயிரும். வெங்காயம், தக்காளி இப்படி எதுவுமே சேர்க்க வேண்டாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். பேச்சுலராக இருக்கிறவங்க, ஹாஸ்டலில் இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ஃபைனலாக இறக்கும்போது கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, பெப்பர் பவுடர் போட்டு இறக்குனீங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். எப்பவுமே ஹஸ்பண்ட் ஹாஃப் கேஜி சிக்கன் வாங்கிட்டு வருவாங்க. அந்த ஞாபகத்தில் நான் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டேன். பார்த்தா கால் கிலோ தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதனால தான் எண்ணெய் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. அப்படி லஞ்ச் பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணியும் சிக்கன் கிரேவியும் வச்சு சாப்பிட்டு லஞ்ச் முடிச்சாச்சு.